You can now make online payments to National Aquatic Resources and Research and Development Agency via GovPay.
எமது மக்களுக்குரிய, அதாவது குறிப்பாக சொல்கிறதுனா வன வள திணைக்களம், வன விலங்குகள் திணைக்களத்தால் பாரிய பிரச்சனைகள் அங்கே இருக்கின்றது. அந்த அடிப்படையில் குறிப்பாக சொல்ல போனால் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 60,000 ஏக்கர் விவசாய காணிகளில் விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது இப்போ இல்லை, கடந்த காலங்களிலிருந்து தொடர்ச்சியாக இருக்குது. நான் இந்த அரசாங்கத்தை குற்றச்சாட்ட வரையில், ஆனால் அதை விடுவிக்கிறதுக்குரிய விரைவாக அந்த கடந்த காலம் போடப்பட்ட மாவட்ட குழு, அதுக்கு பிறகு போடப்பட்ட அமைச்சரவைகள் குழுவுக்கு அனுப்பப்பட்டதில் சரியான ஒரு காலதாமதம், முடிவு உறுத்துற நேரம் தான் தேர்தல் வந்துச்சு. அப்போ அதற்கு பிறகு உண்மையிலே கடந்த காலங்களில் அரசு மேற்கொண்ட நல்ல வேலை திட்டத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்கிறீங்கள் என்ற அடிப்படையில் விரைவாக மறுபடி உபகுழு போட்டாலும் பரவாயில்லை, விரைவாக அதற்குரிய ஏற்பாடுகளை செஞ்சால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எடுத்தால் நூற்றுக்கணக்கான குளங்கள் அபண்டன்ட்களாக இருக்குது. ஆனால் அங்கே குளம் இருந்ததுக்குரிய அடையாளம் இருக்குது, காணிக்குரிய அடையாளம். அப்போ அதுகளை விரைவாக
ගරු මන්ත්‍රීතුමා කරුණු පැහැදිලි කරගෙන කෙටි කරගන්න. ඔව්.
அதுக்குரியதுகளை விரைவாக பார்த்து அதுகளை வந்தால் நினைக்கணும். இந்த உணவு உற்பத்தியில் பாரிய அதிகரிப்பை மேற்கொள்ளலாம். அப்போ அந்த உணவு உற்பத்தி அதிகரிக்கையில் பணவீக்கம் எங்களுக்கு குறையும். இப்போ இவ்வாறான இதுகள் எங்களுக்கு ஒரு பொருத்தமான ஒரு இதுகளை விரைவாக நீங்கள் அடையாளப்படுத்துங்கிறத நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இப்போ சீசன் தொடங்க இருக்கின்றது, அதை பாருங்கள். அதே போல் முக்கியமானது கௌரவ அமைச்சர் அவர்களே கேட்டுக்கணும், முக்கியமானது அமைச்சர் அவர்களே, இதை விடுவிக்கிறதுல பிரச்சனை.
ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්නේ කෙටි කරගන්න. පැහැදිලි කරගෙන කෙටි කරගන්න.
ஆனால் ஃபாரஸ்டால் இந்த மணலுக்குரிய அனுமதிகள் என்ற லேண்ட் ஓனருங்கிற முறையில் கண்டபடி கொடுத்து ஒரு 6 பக்கம் போக இயலாமல் இருக்கின்றது. கடந்த காலம் அரசாங்கத்தில் எவ்வாறு இது வீணாக்கப்பட்டதோ அழிக்கப்பட்டதோ அந்த வளங்கள் அதே இது தொடர்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා
அதை உடனடியாக ஒரு குழு போட்டு ஒரு கமிட்டி போட்டு பார்த்து இந்த அதற்குரிய ரோயல்ட்டி எடுத்துக்கிறீங்க, அந்த அழிவுகளை சரி பண்ணி அந்த மரங்கள்லாம் உளுந்து கிடக்குது. ஒரு ஆற்றுக்கிட்ட இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 5 மீட்டர் இருந்துச்சுன்னா இன்றைக்கு 20 மீட்டருக்கு போயிருச்சு மணலுக்கு.
මන්ත්‍රීතුමා ඔබ පැහැදිලි කරමින් කෙටි කරගන්න ගරු මන්ත්‍රීතුමා. දැන් විනාඩි 2ක් ඔබතුමා ගත්තා.
அதால் விரைவாக அதுக்கு ஒரு குழு போட்டு அதுகளையும் பார்த்து உடனடியாக இவ்வாறு கனிய வளத்தை நிப்பாட்டி அழிவை நிப்பாட்டி தருமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறேன்.
අමාත්‍යතුමාත් විනාඩි